ஐயா நீ டோடி வணனும் இப்படிப்பட்ட இருக்கும்போது இருக்கும் போது வர்றேன் நேற்று முந்தானது ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சிட்டு நாளை கழிச்சு மூலம் என்னன்னா கல்யாண ரெண்டு தூண் வந்துருச்சா இடையில அதுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு நான் அடுத்த மூலம் வாழ்ந்துக்கிட்டேன் என்னேரம் புள்ள தண்ணிய போடுச்சு அட மூலவீ தண்ணி போடுது முதலமைச்சரான ஒரு நான் கேக்குறேன் முதலமைச்சர்ங்கிற சீட் என்ன மியூசிக்கல் சீர் அந்த சீட் என்ன சாதாரண சீட் அது எவ்வளவு பெரிய 70 ஆண்டு காலத்துடைய உழைப்பாளி எத்தனை எத்தனை தலைவர்களோட சேர்ந்து பார்வட்டு ஜெயிலுக்கு எல்லாம் போய் போராட்டம் நடத்தி மக்கள் அஞ்சு முறையா வந்து ஆண்டு நாட்டு அந்த ஆறாவது முறை ஆறு அளவுக்கு மக்களுக்கு திட்டங்களை அள்ளி பிடிச்ச மேதைகள் எவ்வளவு பெரிய தலைவர்கள் அவருங்க நீ உன் மண்டபத்தில் மட்டும் ஒரு தூண் வந்ததுக்காண்டி உடனே கட்சி ஆரம்பிச்சு நான் முதலம் சென்றிய நீ முதலமைச்சர் நான் பிரதமர் ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க நீ முதலமைச்சர் நான் பிரதமர் ஐயா நீ பிரதமர் நான் ஜனாதிபதி இல்ல ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க நீ முதலமைச்சர் நான் பிரதமர் நீ பிரதமர் சொன்னா நான் ஜனாதிபதி நீ ஜனாதிபதி சொன்னா நான் ஓ ஒபாமா என்ன பேச்சு பேசுறீங்க தண்ணியா போட்டா என்ன பேசமா ஒருத்தன் கேட்டாரு என்ன ஒருத்தர் கேட்டாரு ஏங்க அவர் எதிர்த்து நிக்க போறேன்னு சொன்னீங்களே நிக்க நான் ஒரு மேடையில் ஏறினாவே சரியா உன்னால நிக்க முடியலையே இந்தால போய் நான் ஏத்துனா எனக்கு தாங்க கேவலம் அதனால ரிஜெக்ட் பண்ணிட்டு மொத்த டீமையும் காலி பண்றதா வேலை முதலமைச்சர் மருமகம் சொல்லிட்டு நாற்பத்தி ஒரு சீட் வாங்கிருக்கீங்க அங்க உனக்கு என்ன முதலமைச்சர் போய் குடுக்க போறாங்களா அங்க வீராப்பா பேசுன எவ்வளவு வீராப்பா பேசுற மாதிரி கேள்விப்பட்ட நான் அந்த கட்சி பேர் கூட வாயிலே வர மாட்டேங்க நாக்கு முக்காவா மூக்கு முக்காவா இன்னும் தேக்கு முக்கா என்ன சொல்றாங்க அந்த கட்சி அரசியல் கூட்டணி சேர்த்து போய் கேட்டிருக்காங்க பத்திரிகை கேட்டிருக்காங்க என்ன கேட்கிறாங்க ஏங்க என்ன யார் கூட கூட்டி சேர போறீங்க யார் கூட கூட்டி சேர போறீங்கன்னு கேட்டுக்கிட்டேன் உள்ள இந்த பீஸ் உட்காந்துருக்கு எது இந்த லூசு தரமா மூலம் சேர போறோம் சொல்லி பாருங்க பீஸ் அது உள்ள உட்காந்துருக்கு உள்ள இருந்து ஒருத்தன் வர்றான் வெளிய இல்ல என்னங்க பேச்சு வார்த்தை யார் கூட கூட்டணி சேர போறீங்கன்னு கேட்கிறான் அவன் சொல்றான் உள்ள இருந்து வர்றவன் இப்பதான் முதல் ரவுண்ட் முடிஞ்சிருக்குன்றான்

ஏன்ப்பா பேச்சுவார்த்தைங்கிறது மூணு ரவுண்ட் தானே அது என்ன ஒன்பதாம் ரவுண்ட தாண்டி போய்கிட்டு இருக்குன்னு கேட்டான் அதெல்லாம் நம்ம வழக்கமா சொல்ல முடியாதுங்க அப்படி முன்னாடி உள்ள போயிட்டாங்க திருப்பி கொஞ்ச நேரம் நின்னு வந்தான் என்னங்க அப்படின்னு அவன் சொன்னா ஆஹ் ஆஹ் அப்படின்னா பத்தின கேட்டாரு தாட்டி பேச்சுவார்த்தை முடிஞ்சுட்டாங்க யாரு கூட குத்தனி மொத்தமா பிளாத்துங்க எல்லாமே

ஸ்கூலில் இந்த மாறு வருஷத்துக்கு தான் அந்த பிள்ளையை போடும் பாரதியார் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி ஐயா மாதிரி அப்படி இப்போ அதுக்கு போற விஷயத்த நீ வைக்க முடியாமல் ரோட்டில் பொறுத்துக்குது நான் கூப்பிட்டு நான் நான் ஒளம்பச்சரு நான் இன்னொரு கருப்பு எம்ஜிஆர் இப்ப நான் சொன்னேன் நான் கருப்பு நேரு கோ நான் கருப்பு நேரியா என்ன நான் கருப்பு நேர்ந்துட்டு போய் சோனியா மாட்ட போய் அம்மா சீர் குண்டு வெடக்க மாத்தமணின்னு நடிக்காது இப்படி அழிவு வேணாம் நம்மளுக்கு நம்ம கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லலாமா அவர் யாரு ஐயா உடைய நண்பர்தான் நான் வந்து அவருக்கு ரசிங்க கலைஞர் அவர் நண்பர் அவருக்கே கோபம் ஏன் இப்படி பேசுறாங்க சிப் சி நம்ம இந்த சனல்ல ஒரு படம்னா ஒரு மாதிரியாரு பாப்பா நம்ம மத்த வேலையை பாப்போம்னு ஒரு மத்த வேலையை பாக்கிறோம் சார் என்ன பைத்தியம் முடிச்சு வெளியில அலையிறாங்க அவருக்கு பேர் வச்சிருக்காங்க சொல்லக்கூடாது கேப்டனா கேப்டன் எது கேப்டன் எதுக்கே கேப்டன் என்னையே தண்ணிய போட்டுகிட்டு போறோம் கேப்டனா தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டவனுக்கு பேர் தான்டா கேப்டன் என் நேரம் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது தண்ணியில தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டவனுக்கு பேர் தான் கேப்டன் என் நேரம் தண்ணியில மிதக்கிறவனுக்கு கேப்டன் கிடையாது என் வீட்டு வாசல என்ன வந்து கேட்டாங்க ஒரு நாள் அண்ணே அண்ணனை மோலமத்து சொல்லுங்க நான் அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க என் வீட்ல போட்டு பிள்ளை குட்டியெல்லாம் அடிச்சு பிள்ளையெல்லாம் மண்டை உடச்சுட்டாங்க நான் ஐயாட்ட வந்து சொன்னேன்

கிங் மேக்கர் கேப்டன் போறான் என் வீட்டு வாசல் வந்து கிங் மேக்கர் என்ன அடுத்தவங்களை பதவியில் உட்கார வச்சு அளவு பார்க்கிறாரு ஐயா கலைஞரவர்கள் இவர் தான் கிங் மேக்கர் நீ ட்ரிங் மேக்கர் நீ சொல்ற அந்த ஆள் சொல்றாரு கலைஞர் நான் மருஜன் எடுக்க மாட்டேன் பிரம்மணா நீ எவ்வளவு பெரிய தலைமை அவர் எவ்வளவு பெரிய ஆள் அவர் ஒரு வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன் ஒரு வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷங்க இருந்தாவே நம்ம அவங்க நம்பி விட்டுட்டு வெளியே போவோம் ஐயோ அத்தா பாத்துக்க வீட்டுக்கு பெரிய மனுஷன் இருந்தாவே நம்ம அந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக்கணும் ஒரு நாட்டுக்கே பெரும் தலைவர் அவரு அவர் அழிப்பேன் ஒழிப்பேன் சொன்னேன்னா இந்த மக்கள் வந்து நல்லா சொல்லிவிட்டேன் அந்த ஆளுக்கு அந்த ஆளுக்கு ஓட்டுக்கிட்டு போட்டு ஓட்ட ஓட்டி ஆக்கிறாருங்க அந்த ஆளுக்கு ஓட்டு போறது யானை தான் மண்ணள்ளி மண்ணல்லி போடுற மாதிரி அது நான் அதுக்கு மேல பேச விரும்பல ஐயாவுடைய திட்டங்கள் இந்த வாட்டி பிரமாதம் அமைஞ்சிருக்கு ரொம்ப அருமையா பண்ணிருக்காங்க முழு காரணம் அண்ணன் தங்க குணம் சிங்கம் மனம் படைத்த நெஞ்சன் அருமை அண்ணன் ஐயாவுடைய மூத்த போர்வான் அழகிய அண்ணன் அதே மாதிரி என்னுடைய அன்பு பாசத்துக்குரிய அண்ணன் தளபதி முப்பட தளபதி துணை முதல் ஸ்டாலின் அவர்கள் அவரு எனக்கு ஊக்கம் கொடுத்தாங்க அப்படி ரெண்டு சிங்கப்பட்டியலை பெற்று வச்சிருக்காரு அண்ணன்